வணக்கம்.
Sani Peyarchi palangal. Sani Peyarchi December இருபதாம் தேதி சாயந்தரம் ஆறு இருபத்தி நாலுக்கு நடக்குது. பெயர்ச்சி ஆகும் நேரம் மாலை ஆறு இருபத்தி நாலு, சாயந்தரம் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர், ஆறு இருபத்தி நாலு. சனி பெயர்ச்சி ஆகும் தேதி ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு, தமிழ் தேதி மார்கழி நாலு, ஆங்கில தேதி டிசம்பர் இருபது. எங்கிருந்து எங்க பெயர்ச்சி ஆகுது? மகரத்திலிருந்து நகர்ந்து கும்பத்திற்கு செல்கிறது. இதுதான் சனி பெயர்ச்சி. ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும் சனிக்கு. ஒரு ஜோடியாக், ஒரு ராசி, ஒரு மூன் சைன், அதை கடப்பதற்கு சனி எடுத்துக்கொள்ளும் காலம் இரண்டரை வருடங்கள். இப்ப சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த இருபது டிசம்பர் மாசம் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுதுங்க. இதுக்கு அடுத்தது எப்ப தெரியுமா ஆக போகுது? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி அன்னைக்கு அடுத்த சனி பெயர்ச்சி ஆகும். அதுக்கு இதுக்கும் ரெண்டே கால் வருஷம். இந்த டிசம்பர் இருபதுல இருந்து அடுத்த December twenty twenty four December twenty twenty five December ரெண்டு வருஷம் முடிஞ்சிடறது. அதுக்கப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டே கால் வருடம் கழிச்சு தான் அடுத்த சனி பெயர்ச்சி வருது. ரெண்டரை வருஷம் எடுத்துக்கணுமே, ஏன் ரெண்டே கால் வருஷத்திலே போகுதுன்னா முன்னாலேயே ஒரு தடவை அதிசார கதியில போயிட்டு கும்பத்துல இருந்துட்டு திரும்பி வந்துருச்சு. அந்த அதிசார கதியிலே சென்ற போது கும்பத்தில் சனி இருந்த காலத்தையும் சேர்த்தால் ரெண்டரை வருஷம் வந்துடும். சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ இது வந்து ரெண்டே கால் வருஷத்துக்கான பலன். இந்த ரெண்டே கால் வருஷத்துல நடுவுல ரெண்டு குரு பெயர்ச்சி வருது, ஒரு ராகு கேது பெயர்ச்சி வருது. அதையும் சேர்த்தெல்லாம் சொல்லணும். அது வரும்போது அப்ப பாத்துக்கலாம். அடுத்தது குரு பெயர்ச்சி வந்து ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, one five twenty twenty four குரு பெயர்ச்சி வருது. அப்ப வரும்போது அப்போ குருவை பற்றிய பல தகவல்களை நாம் பார்க்கலாம். இப்ப சனி பகவான் என்ன பண்ண போறார் நமக்கு அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். சனி பெயர்ச்சிங்கிறது எல்லாத்தை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது, மோர் இம்பார்ட்டன்ட். எல்லாவற்றை விட அதிக முக்கியத்துவம் அதற்குத்தான் உண்டு. ஏன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் தான் நகரும். அது நகர்றது வந்து சும்மா இருக்காது, சும்மா அதிருது இல்லை அப்படின்னு அந்த மாதிரி வந்து ஏதாவது பண்ணிட்டு போயிடும். அதனால அந்த சனி பெயர்ச்சி வருதுன்னாலே எல்லாருமே வந்து கொஞ்சம் உள்ளூர ஒரு பயம் இருக்க தான் செய்யும். இந்த சனி பெயர்ச்சி யாருக்கு என்ன பண்ண போறதோ தெரியலையே அப்படின்னு. சனி பெயர்ச்சியும் போது என்ன பண்ணோம் எல்லாரும்? சனி பெயர்ச்சி நமக்கு நன்மைகளை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா திருநள்ளாறு போகணும். திருநள்ளாறு காரைக்கால் பக்கத்துல இருக்கு. அந்த திருநள்ளாறுங்கிறது வந்து பாடல் பெற்ற சிவஸ்தலம். தர்பாரண்யேஸ்வரர், அங்க ஈஸ்வரனுக்கு திருநாமம் தர்பாரண்யேஸ்வரர். தர்பை காடு அந்த ஊருக்கு பெயர். ஆரண்யம் என்றால் காடு, தர்பை ஆரண்யம், தர்பை காடு, தர்பை புல்லு நிறைந்த காடாக இருந்துதாம். அங்கே சிவபெருமான் சுயம்புவாக தோன்றினார். திருநள்ளாற்று ஈசர்.
திருநள்ளாறு பிளஸ் ஈசர், திருநள்ளாற்றீசன் அவருடைய திருநாமம். தர்பாரண்யேஸ்வரர், தர்பைக்காட்டான், தர்பைக்காட்டில் இருப்பவன் தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாற்றீஸ்வரர், எல்லாம் சுவாமி திருநாமம். அந்த சிவனுக்கு மட்டும்தான் சனி கட்டுப்படும். அதனால்தான் அந்த சிவனை போய் எல்லாரும் கும்பிட்டுட்டு வரோம். நம்மளை யாராவது ஒருத்தன் மிரட்டுறான்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவன் யாரை பார்த்து பயப்படுவானோ அவன்கிட்ட போவோம். அண்ணன் என்ன உங்க ஆளு நம்மளை கொஞ்சம் போகிற போகிற மிரட்டிட்டாரு, கொஞ்சம் பார்த்து வர என்ன ஒன்றும் பண்ண வேணான்னு சொல்லி வைங்க. உடனே அவர் கூப்பிட்டே, அவன் நமக்கு வேண்டி வேண்டாம் அவன்கிட்டலாம் ஒன்றும் உன் வேலையெல்லாம் வச்சுக்காத, போ கம்முன்னு போ அப்படிமா. சரிண்ணா சரி தலைவர் அப்படின்னு அவன் போயிடுவான். தலைவர் சொல்லியாச்சு நான் தொண்டை கேட்டுருவான். இல்லைன்னா இவன் வந்து ஏதாவது இடைஞ்சல் பண்ணுவான். அதே மாதிரி தான் கிரகங்களும். சனி பகவான் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணக்கூடியவர். அவர் யார் சொன்னா கட்டுப்படுவார்? சிவன் சொன்னா கட்டுப்படுவார். சிவபெருமானுக்கு மட்டும்தான் பயப்படுவார், வேற யாருக்கும் பயப்பட மாட்டார். அதனால நம்ம என்ன பண்றோம்? சிவன் கோயிலுக்கு போறோம். எந்த சிவன் கோயிலுக்கு போனா ரொம்ப நல்லது? திருநள்ளாறு சிவன் கோயிலுக்கு போனா நல்லது. திருநள்ளாறு சிவன் கோயில், அதை நிறைய பேர் சனி கோயில்னு சொல்றான். சனிக்கெல்லாம் கோயில் கிடையாது, சனிக்கு தனி கோயில்லாம் கிடையாது. சிவன் கோவிலில் தான் சனி ஒரு ஓரத்தில் இருப்பார். சிவபெருமான் தான் பிரதான தெய்வம், வழிபாட்டு தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானுக்கு மட்டும் அவர் கட்டுப்படுவார் என்பதால் சிவனை வழிபட்டு விட்டு சனி பகவானையும் வழிபடுவோம். சனி பெயர்ச்சி இருபதாம் தேதி நடக்குது, இருபது டிசம்பர் மாலை ஆறு இருபத்தி நாலு. அதை விட்டு அப்புறம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அடுத்த சனி பெயர்ச்சி. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். இப்போ நம்ம இருக்க இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச் ஆறு, அப்பதான் அடுத்த சனி பெயர்ச்சி. அப்ப இப்ப சொல்ற இந்த பலன்கள் வந்து அந்த ஒரு ரெண்டே கால் வருடத்திற்கு பொருந்தக்கூடிய பலன்கள். சரி, இனி பலன்களுக்குள் வருவோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்கு சனி பதினோராம் இடத்திற்கு வருகிறார். சனி பகவானுக்கு சிறந்த இடங்கள் எதெல்லாம்? பதினோராம் இடம் சிறந்த இடம், ஆறாம் இடம் நல்ல இடம், மூணாம் இடம் நல்ல இடம். மூணு ஆறு பதினொன்னு இந்த மூணு இடத்துலதான் சனி நல்லது பண்ணும். ஒண்ணுல இருந்தா ஜென்ம சனி, ரெண்டுல இருந்தா பாத சனி, மூணுல இருந்தா நல்லது பண்ணும், நாலுல இருந்தா கண்டக சனி, அஞ்சுல இருந்தா பரவாயில்ல சுமாரா இருக்கும், ஆறாம் இடத்து சனி ரொம்ப நல்லது பண்ணும், ஏழுல சனி வந்தாக்க எதிர் சனிம்பாங்க, சனி வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கு, அது அவ்வளவு சிறப்பு இல்லை. எட்டுல சனி வந்தா அட்டம சனி, அது ரொம்ப படுத்தும். ஒன்பதுல சனி வந்தா சுமாரா இருக்கும், அது ஒன்றும் அவ்வளவு பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. பத்துல சனி பரவாயில்ல, பதினொன்னுல சனி ரொம்ப நல்லது பண்ணும், பன்னெண்டுல சனி வந்தா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ நல்லது செய்யும் இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தாலே மூணு ஆறு பதினொன்னு இதுதான் பெஸ்ட். அஞ்சு ஒன்பது பரவாயில்ல. இப்ப மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி, அதனால நல்லது. ஏன்னா இருக்கிறதுலே நல்ல இடம் பதினொன்னு தான், அதுக்கு வருது. இருக்கிறதுலே நல்லது யாருக்குன்னா மேஷத்துக்கு. மேஷத்திற்கு மிகச்சிறப்பான நன்மையை செய்யும்
பதினோராம் இடத்திற்கு சனி வருவதால் பதினோராம் இடம் என்பது சனிக்கு ஏற்ற வீடு இருக்கலாம். பதினோராம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் தீமை செய்யாது என்பது ஒரு பொதுவான விதி, ஒரு காமன் ரூல் ஒண்ணு இருக்கு. எல்லாருக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய ஜோதிட சாஸ்திர சட்டதிட்டங்களிலே மிக முக்கியமான சட்டதிட்டம் என்ன அப்படின்னா, பதினோராம் இடத்திற்கு எந்த கிரகம் வந்தாலும் தீமை செய்யாது அப்படிங்கிறது விதிவிலக்கே இல்லாத ஒரு சட்டம். அதுக்கு எதுவுமே வந்து விதிவிலக்கு கிடையாது, எக்ஸம்ஷன் கிடையாது. இப்ப பதினோராம் இடத்துல சனி வருகிறது. எனவே மேஷத்திற்கு அதிர்ஷ்டம், நல்ல நேரம், the best, அற்புதமான நல்ல நேரம். சரி, என்னென்ன நன்மைகள் செய்யும் மேஷ ராசிக்காரர்கள்? எந்தெந்த விஷயங்களிலே பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஜாகிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ரெண்டே கால் வருஷமும் நல்லாவே இருக்குமா? சனி எங்கெல்லாம் பார்க்குது? சனி தான் இருக்கும் இடத்திலிருந்து மூணாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் இடத்தை பார்க்கும். மூணு பார்வை. மூன்றாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும், பத்தாம் இடத்தை பார்க்கும். அது கும்பத்திற்கு வருகிறது. கும்பத்திலிருந்து மூன்றாம் இடம் மேஷம். முதல்ல மேஷத்தை தான் பார்க்குது ஃபர்ஸ்ட் பார்வையா, மூணாம் பார்வையா. ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறது, பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறது. சனி பார்வை நன்மை செய்யுமா? செய்யாது. அப்ப பார்க்குது, அது என்ன பண்ண முடியும்? மூணு ஏழு பத்து எங்க இருந்தாலும் பார்க்கும். எந்த வீட்டில் சனி இருந்தாலும் தான் இருக்கும் இடத்திற்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும். கும்பத்திற்கு வருகிறது. கும்பத்திற்கு மூன்றாம் இடம் மேஷம். எங்கு சனி இருந்தாலும் தான் இருக்கும் இடத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்கும். இரண்டாவதாக முதல்ல மூணாம் இடம், அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்தை பார்க்கும். ஏழாம் இடம் சிம்மம். சிம்மத்தை பார்க்க போகிறது ரெண்டே கால் வருஷத்துக்கு. தான் இருக்கும் இடத்திற்கு பத்தாம் இடத்தை பார்க்கும். அதுதான் விருச்சிகம். இந்த பார்வை நன்மை செய்யுமா? பார்வை ஒண்ணு பெரிய நன்மை செய்யாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மூன்று ராசிக்காரர்களும் சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்தை சுற்றி வர வேண்டும். மேஷம், சிம்மம், விருச்சிகம். சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போய் நவகிரகத்தை சுத்திட்டு வாங்க. ஒன்பது தடவை சுத்திட்டு வாங்க. எள்ளு மூட்டை கட்டி விளக்கு போடுவாங்க, அது போடுங்க. எள்ளுக்கிழி, எள்ளுக்கிழி விளக்குமாங்க. நல்லெண்ணெயிலே விளக்கு போடுவார்கள். நல்லெண்ணெய் தான் சனிக்கு விளக்கு போடணும். பொதுவா பதினோராம் இடத்துல சனி வந்தா என்னென்ன நன்மை செய்யும்? பணம் கொடுக்கும். கொன்னோ அப்படின்னா பணத்தை கொடுக்கும். கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போறது. பணமழை கொட்டும், செல்வ செழிப்பு ஏற்படும். First point. ரெண்டாவது, பெரிய சமூக அந்தஸ்து கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மிகப்பெரிய புகழ் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், கௌரவ பட்டங்கள் கிடைக்கும், மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கும், சமூக அந்தஸ்து மிகப்பெரியதாக இருக்கும். எனவே இப்பொழுது மேஷ ராசிக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது. பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், கௌரவ பதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சுமாரா இருக்கும். பணம் நிறைய வரும்ன்றீங்களே, பணம் நிறைய வரும். வியாபாரம் நல்லா இருந்தா தானே பணம் வரும். வியாபாரம் சுமாரா இருக்கும், ஆனா பணம் வரும்னா என்ன அர்த்தம்? புதுசா ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து பணம் வரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும், வீடு கட்டுவீங்க, அதெல்லாம் நடக்கும்.
நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுமா, தீமைகள் நடைபெறுமா என்றால் நன்மைகள் தான் அதிகமாக நடக்கும், தீமைகள் ரொம்ப கம்மி தான். மேஷ ராசியை பொறுத்தவரை நன்மைகள் அதிக அளவில் தான் நடக்கும். சனிப்பெயர்ச்சி நல்லதுதான் பண்ணும். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு எங்கு செல்ல வேண்டும்? திருநள்ளாறு போக வேண்டும். மேஷ ராசி அன்பர்கள் நள்ளாறு சென்று பாரண்யேஸ்வரரையும் அம்பிகை பிராணநாயகி அம்பிகையையும் உன்மத்த தியாகராஜனையும் உன்மத்த நடனமாடும் தியாகேசனையும் சனி பகவானையும் தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். மாலை வந்து நிறைய பேர் என்ன போனாங்கன்னா திருநள்ளாறு போனாக்கா நேரா போய் சனியை கும்பிட்டு அப்படியே வந்துடுறாங்க. உள்ளுக்குள்ளதான் மெயின் சன்னதி, சிவன் சன்னதி இருக்கு. சிவன் தான் அங்க முக்கியம். அது சிவன் கோவில். ரொம்ப பேருக்கு அந்த உண்மை தெரியவில்லை, அந்த தகவலை வந்து தெரியப்படுத்தலை, நம்ம ப்ராப்பரா அதை கொண்டு போகலன்னு நினைக்கிறேன். நேரா போறாங்க, சனியை கும்பிட்டு வந்துட்டே இருக்காங்க. கலெக்டர் ஆபீஸ் போயிட்டு டவாலியை பார்த்துட்டு அவர்கிட்ட பெர்மிஷன் கொடுத்துட்டு அப்படியே திரும்பி வர்ற மாதிரி. உள்ள வந்து மெயின் தான் அது யாரு அங்க அங்க போறப்ப அங்க யார் மெயின் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேணாமா? திருநள்ளாறுல யார் மெயின்னா சிவன் தான். சிவன் தான் பிரதான தெய்வம் அங்க. சிவன் கோவில் தான் அது. அவரு தான் உள்ள ஆட்சி செலுத்திட்டு இருக்காரு. வெளியில வந்து சும்மா நிக்க வச்சிருக்காரு காவலுக்கு, போனா போறதுன்னு சனிக்கு ஒரு இடத்த கொடுத்து நில்லுன்னு. சனியை வந்து நம்ம ரொம்ப பெரிய கடவுளா நினைச்சிட்டோம். அப்படி இல்லை, அவர் வந்து சிவனுக்கு கட்டுப்பட்ட ஒரு துணை தெய்வம். அதனால திருநள்ளாறு போனா சிவனை மெயினா கும்பிடணும். சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும். சனி பகவானுக்கும் வழிபாடு உண்டு. சனி பகவானே அங்க சிவனை கும்பிட்றதுக்கு தான் வந்தார். அப்படிங்கும்போது நம்ம சிவனை கும்பிடாம வரலாமா? சனியை மட்டும் கும்பிட்டு வரலாமா? தப்பு இல்லை அது. அங்க கட்டை கட்டி விடுறான் சனி பயிற்சி காலத்துல. நேரம் அப்படியே சனிக்கு போயிட்டு சனி சனி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வர்ற மாதிரி தான் கட்டையை கட்டியிருக்கான். உள்ள வந்து மூலவர் சன்னதிக்கு போறதுக்கு கட்டையை கட்டலை. ஒரு தடவை அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நான் அங்க ஒருத்தர்ட்ட சொல்லி நான் மூலவர் பார்க்காம போக மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்க வந்து இந்த பக்கமா சுத்திட்டு போய் எங்கேயோ கொண்டு போய் சிவன் சன்னதியில விட்டாங்க. நாங்கள் வந்து எயிட்டி ஃபோர் நினைக்கிறேன், எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர்ல ஒரு சனி பயிற்சி வந்தப்போ அது நடந்தது மாதிரி. எனவே திருநள்ளாறு செல்ல வேண்டும் மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி நன்மை செய்யும், பெரிய நன்மை எல்லாம் செய்யும். உயர் பதவிகள் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், குடும்பம் நன்றாக இருக்கும், திருமண தடை விலகும், திருமணம் நிச்சயமாகும். சொந்த வீடு இல்லாதவர்கள் வீடு வாங்குவார்கள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பதினோராம் இடத்திலே சனி இருந்தால் அவர்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும், அந்த அவரால் நினைச்சா பண்ண முடியாததே கிடையாது. அப்படின்னா எப்படி அப்படின்னா பதினொன்னில் சனி இருக்கும் பொழுது அவ்வாறு செய்ய முடியும். பதினொன்னில் சனி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் எதை செய்தாலும் அதை நன்றாக செய்வான், எதை செய்தாலும் வெற்றிகரமாக செய்து முடிப்பான். பதினோராம் இடத்து சனிக்கு அவ்வளவு பவர். இன்னும் ரெண்டே கால் வருஷத்துக்கு பதினொன்னுல சனி இருக்க போகுது. அதனால நீங்க வந்து சும்மா பூந்து விளையாடுங்க, உங்க இஷ்டம்தான் எல்லாமே. குரு பெயர்ச்சி ரெண்டு இருக்கு, ஒரு ராகு கேது பெயர்ச்சி வேற இருக்கு. அந்த குரு பெயர்ச்சி வரும்பொழுது, ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுது அதற்கான பலனை சொல்கிறேன். என்றால் இப்பொழுது சனி பெயர்ச்சியை பற்றி சொல்லும் பொழுது சமகாலே என்ன குரு குரு பெயர்ச்சி எங்க வருது, குரு எங்க இருக்கு அப்படிங்கறத வந்து இப்ப சொன்னோம்னு வச்சுங்க, எல்லாம் சேர்த்து குழம்பிடும். மேஷ ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக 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 சிறப்பாக இருக்குது. பெஸ்ட் டாப் ஓஹோன்னு இருக்கு. இப்ப நாங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஆனா சிவனை வெறும் கும்பிட்டுட்டு இருங்க. சிவன் வழிபாடு செய்யணும், தொடர்ந்து சிவ வழிபாடு செய்யணும், அவ்வளவுதான்.
மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanaVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.